Life Horoscope Spiritual நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்து. எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நேற்றுத்தான் மின்னல் அடித்தாற் போல அப்படியே ஆரம்பித்த மாதிரி இப்போ முடிவடைய போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகுது. ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனக்கு வந்து ஒரு பெரிய மாற்றங்களை செய்யும்னு நினச்சேன். அப்படிலாம் ஒன்றும் பெரிய மாற்றங்கள் இல்லை. ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன ஒரு எதிர்பார்ப்புகளை அப்படியே கொஞ்சம் நிறைவேற்றி கொடுத்தாலும் என்னுடைய லட்சியம், என்னுடைய இந்த அமைப்பு, என்னுடைய வாழ்க்கையில முன்னேற்றம், பொருளாதாரம் இதுக்கெல்லாம் பெரிய அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கை கொடுக்கல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது கை கொடுக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளோடு ஜோதிடம் அறிந்தவர்கள், ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்கள், இந்த ராசி பலன் பார்க்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த ஏக்கம், எதிர்பார்ப்பு இருக்கும் என்பது உண்மை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படித்தான் இருக்கும், இதை எப்படித்தான் கணிக்கிறது? பொதுவாக வருட பலன்கள் எப்படி கணிக்கப்படுகிறது? வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இதனுடைய பெயர்ச்சிகளை வச்சுதான் இந்த வருட பலன்கள் ஒரு பனிரெண்டு ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரையிலான இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கணிக்கிறவங்க. உண்மையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்ப குரு, சனி, ராகு, கேதுக்களுடைய இயக்கங்கள் எப்படிங்க இருக்கு? ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? சனி பகவான் இப்போது மீன வீட்டில் இருக்கிறார். மீனம் என்கின்ற அந்த இறுதி ராசியில் இருக்கக்கூடிய அவருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த விதத்திலையும் பெயர்ச்சி அமைப்பு இல்லாதனால ஒரே இடத்தில் நிலைத்திருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போறதில்லை. அடுத்து ஒன்றரை வருஷம், சனியாவது ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடியவருங்க. ஒன்றரை வருஷத்துல ராகு கேதுக்கள் மாறிடுவாங்க இல்லையா? இந்த ஒன்றரை வருடத்துல பெயர்ச்சியாகக்கூடிய ராகு கேதுக்கள் இப்பொழுது ஏதாவது ஒரு சூழ்நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெயர்ச்சி அமைப்புகள் இருக்கான்னு கேட்டா இருக்குதுங்க. ஆனா இருந்தும் இல்லாத மாதிரி இருக்குதுங்க. என்னங்க விஷயம்? டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. அதாவது வருடத்தின் கடைசி மாதத்தின் முதல் வாரத்தில் நடக்கக்கூடிய இந்த அமைப்புல பெரிய தாக்கங்கள் வருஷம் முடிகிற போது தானே ராகு கேது பெயர்ச்சி ஆரம்பி நடக்குது. அப்ப அது வரைக்கும் பெரிய அமைப்புகள் மாற்றங்கள் இருக்காது இல்லையா? ஆகவே சனியாலும் ராகு கேதுக்களாலும் பெரிய தாக்கங்கள் இந்த தடவை மாற்றங்கள் இல்லாத காரணத்தினால் கண்டிப்பாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெரிய அளவில் இருக்காதுன்றதான் உண்மை. அப்ப மீதம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வருடாந்திர கிரகம் இது குரு பகவான் தான். மக்களுக்கெல்லாம் நல்லதை செய்யக்கூடிய, அனைவருக்கும் கெடுதலையே நினைக்காத இயற்கை சுபகிரகமான குரு பகவான் இந்த வருஷத்துல பயிற்சி ஆகிறாரா? ஆமாங்க. ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி தற்போது இருக்கக்கூடிய மிதுன வீட்டிலிருந்து அப்படியே கடக வீட்டிற்கு பயிற்சி ஆகிறார். ஏதாவது இதுல ஒரு ஸ்பெஷல் இருக்கா? வருஷா வருஷம் அவர் பயிற்சி ஆகிறது வழக்கம் தானே, இதுல ஏதாவது ஸ்பெஷல் இருக்கான்னா சர்வ நிச்சயமாக கண்டிப்பாக உறுதியாக எல்லா நிலைகள்லையும் குரு பகவானுடைய வரப்போகின்ற இந்த பயிற்சி உன்னதமான ஒரு பயிற்சி. ஏனென்றால் பனிரெண்டு பதிமூன்று வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே அதி உச்சம் என்கின்ற ஒரு உன்னத நிலையை அடையக்கூடிய அமைப்பு இப்போது குரு பகவானால் ஏற்படுகிறது. கடக வீட்டிற்கு மாறக்கூடிய அவர் பெரிய அளவுல உச்சத்தை அடைகிறார். போன வருஷத்தை மாதிரியே பார்த்தீங்கன்னா அதிசாரம்ன்ற நிலைமையில கடகத்திற்கும் சிம்மத்திற்குமாக மாறி மாறி இந்த முறை பயணம் செய்வார். உண்மையை சொல்ல போனோம்னா மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய மூன்று வீடுகள்ல ஒரே இது ஒரு அபூர்வமான ஒன்றுதான். ஒரு வருடத்தில் மூன்று நிலைகள்ல அதிசாரம் என்கின்ற அமைப்புல குரு பகவான் எப்போதோ ஒரு முறை பதினெட்டு வருடங்கள், பன்னிரெண்டு வருடங்கள் அல்லது முப்பது, நாற்பது, ஐம்பது வருடங்கள் என்று அந்தந்த கிரக நிலை இயக்கங்களை பொறுத்து மாறக்கூடிய ஒரு நிலைமை அபூர்வமாக இப்போது வந்திருக்கிறது. அதிலும் அவர் உச்சமாக இருக்கிறார். ஆகவே குருப்பெயர்ச்சி இம்முறை சற்று அதி உயர் நிலையில சாதகமான அமைப்புல இருக்கிறதுனாலையும் இயற்கை சுபகிரகமான குரு பகவான் நல்ல விதமாக மாறப்போறதுனாலையும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் போன வருடத்தை விட இந்த வருடம் சாதகமான பலன்களை தருவார்கள் அப்படின்னு தாங்க உண்மை. ஆகவே சகல உயிர்களுக்கும், குறிப்பாக மேஷம் முதல் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன்களை தரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு இப்போது தனித்தனியா எல்லாருக்கும் பொதுவானது இருக்கட்டுங்க, எனக்கு என்னங்க, என் ராசிக்கு என்ன நடக்க போகுது, என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகளுடைய ராசிக்கு, என்னுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ராசிக்கு என்ன நடக்க போகிறது என்கின்ற ஆவலில் இருப்பவர்களுக்கு இப்போது மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு என்ன பலனை செய்யும்ன்றதை பார்த்துடலாங்க. கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்களை அடையாளம் படுத்தக்கூடிய ஒரு நல்ல வருஷம் இந்த வருஷம். கடன் ஒழிய போகிறது, ஆரோக்கியம் மேம்பட போகிறது, எதிர்ப்புகள் விலகப் போகிறது. மிகப்பெரிய நல்ல பலன்கள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. என்ன அப்படி நடக்குது? ஆறாம் இடமும் பதினோராம் இடமும் ஒருத்தருக்கு வலுத்திருந்தாலே போறோம், அவர் வாழ்க்கையை நல்ல விதமா சமாளிச்சுக்குவார். ஆறாம் இடம் போட்டியை குடிக்கும் போட்டியை கொடுக்கக்கூடியது, பதினோராம் இடம் வெற்றியை கொடுக்கக்கூடியது. ரெண்டு கனெக்ட் ஆகுதா? போட்டி இருந்தா தானே வெற்றி இருக்கும். ஒருத்தர் எதிர்த்து வந்து நின்று நம்ம கிட்ட சண்டை போட்டா தானே ஒன்று அவர் அடிக்கணும், இல்லைன்னா நம்ம அடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சண்டை நடந்து ஏதோ ஒரு ரிசல்ட். சண்டையில கிரிக்கெட் மாதிரி ஜீரோ பால்ல வந்து யாரும் வந்து டிராலாம் நிறைய பேருக்கு ஆகாது. ஒன்று அந்த ஆள் கீழே விழணும், இல்லைன்னா நம்ம கீழே விழணும். யாராவது ஒருத்தருக்கு தானே வெற்றி. இந்த தடவை இந்த வருஷம் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். போட்டிகள் இருக்கும், எதிர்ப்புகள் இருக்கும். ஆனால் அந்த எதிர்ப்புகளை ஜெயித்து அதன் மூலமாக வெற்றிகள் இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படியே ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு வருகிறது. முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார். ஆகவே இது தொழில் போட்டியாக இருக்கும். வேலையில ஒரு போட்டி இருக்கும். ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, பத்து பேர் போவாங்க, ஆனா நீங்க தான் செலக்ட் ஆவீங்க. ஆனா அது செலக்ட் ஆகிற வரைக்கும் பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். இவர் இப்படி வந்திருக்கிறார், அவர் அப்படி வந்திருக்கிறார், அவர் இப்படி இருக்கிறார், இவர் இப்படி இருக்கிறார், நான் இப்படி இருக்கிறேன், எனக்கு வந்து இதா இருக்கும் போல தெரியுதுன்னு பார்த்தா கடைசியில் நீங்க தான் இந்த வருஷம் செலக்ட் ஆவீங்க. ஆகவே எந்த ஒரு போட்டியிலும் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு வலிமையாக இருக்கின்றன.
பதினோராம் இடத்திற்கு குரு பகவான் மாறுவது என்பது மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு. உங்களுடைய ஏழாம் அதிபதியான குரு பகவான் பதினோராம் இடத்துல ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய அமைப்பு கணவன் மனைவி உறவை இணக்கமாக வைத்திருக்கக்கூடியது, கூட்டு தொழில கொஞ்சம் நன்மைகளை செய்யக்கூடியது. இப்ப யாரும் நீங்க நல்லா இல்லைங்க, கூட்டு தொழில் கொஞ்சம் நல்லா இல்லை, அல்லது கூட்டு தொழிலால கொஞ்சம் நஷ்டங்கள் கஷ்டங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு, ஒரு நிலையில ரொம்ப நம்பினவங்க நம்மளை காலாவாரிக்கிட்டே இருக்கிறாங்களேன்ற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு. இன்னும் ஒரு முக்கியமான பலனை இந்த தடவை சொல்லணும். அந்நிய இன மத மொழி பேசுகின்ற ஒரு நண்பரின் மூலமாக வாழ்க்கை வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த சாஃப்ட்வேர் சொல்றோம் இல்லையா, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட, செல்போன் சம்பந்தப்பட்ட, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழிலமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் வெளிநாட்டிற்கு போகணும். ஒரு ஷார்ட் தான், நான் போய் ரொம்ப நாளாக அங்கே போய் இருக்கணும்னு நினைக்க விரும்பல. ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷமோ ஒரு தொழில் ஒரு தொழில் நிமித்தம், வேலை நிமித்தம், அல்லது அங்கே போனேன்னா ஒரு வருஷம் வேலை செஞ்சேன்னா ஒரு நல்ல அமௌண்ட்டை சம்பாரிச்சிட்டு வந்து ஒரு வீடு கட்ட ஆரம்பிப்பேன், கடனை அடைக்க ஆரம்பிப்பேன் என்கின்ற மாதிரியான சிறிய ஆசையை மனதில் வைத்திருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இம்முறை வெளிநாட்டு வாய்ப்புகள் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல வருஷமாகவே இந்த வருஷம் இருக்குங்க. பொருளாதார முன்னேற்றம் நல்லா இருக்கும். சிலருக்கு ஆண் பெண் அறிமுகங்கள் கொஞ்சம் நல்ல விதமாக உண்டு. அதை விட மேலாக கடந்த காலத்துல இவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அப்பா அம்மா கிட்ட ஒரு அனுமதியை கேட்டுக்கொண்டிருந்தவர்களுக்கு யாரை நீங்கள் திருமணம் செய்ய விரும்புகிறீர்களோ அவரிடம் அவரை அவரை திருமணம் செய்து கொள்ள ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அனுமதிகள் கிடைக்கக்கூடிய நல்ல வருடமாக அமைந்திருக்கிறது கன்னிராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லோருக்கும்.